யானைகளை நெருங்கிய போது நடுவே நின்ற பெரிய பிடியானை உரக்க பிளிறியது. அதை கேட்ட மற்ற யானைகளும் பிளிறின. அவை டாக்டர் கேயை நோக்கி திரும்பின. பிடி யானையின் காதுகள் வேகமாக அசைந்தன. தலையை வேகமாக குலுக்கியபடி டாக்டரை நோக்கி வந்தது. டாக்டர் கே அசையாமல் நின்றார்.
அனைவருக்கும் வணக்கம். memory tips வலையொலி ஒலியலை வரிசைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு 11ஆம் வகுப்பு இயல்2 விரிவானம் யானை டாக்டர் என்ற பாடத்தை நாம பார்க்க போறோம். இதை எழுதியவர் ஐயா jeyamohan அவர்கள். நுழையும் முன் பகுதியில் என்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. காட்டின் வளத்துக்கு அடிப்படையாக விளங்கும் யானைகளை காட்டின் மூலவர் அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதர்கள் அல்லாத உயிரினங்கள்லயே தன்னை அறியக்கூடிய ஆற்றலை பெற்றதும் மனிதர்களுடைய குணங்கள்ல பலவற்றை கொண்டதுமான யானைகள் நமது பண்பாடு கலைகளுடைய பிரிக்க முடியாத கூறாக விளங்குகின்றன. அவற்றுக்கு தெரிந்தோ தெரியாமலோ நாம் பல்வேறு இன்னல்களை இழைக்கிறோம். வானத்து நிலவும் மண்ணுலகத்து கடலும் போல என்னைக்குமே அழுக்காத யானைகளுடைய பேரொரு காட்சியை காண அவற்றின் தடத்தை பின்தொடர்வோம் வாருங்கள். டாக்டர் வி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வனத்துறையின் மிருக டாக்டராக 30 ஆண்டுகளுக்கு முன்னால் டாப் ஸ்லிப்புக்கு வந்தவர். டாக்டர் கே என்று அனைவராலும் அன்புடன் அழைக்கப்பட்ட அவர் காட்டு மிருகங்களுக்கும் பழக்கப்படுத்தப்பட்ட மிருகங்களுக்கும் மருத்துவ உதவி அளிப்பதை பணியாக கொண்டவர். ஆனால் மெல்ல மெல்ல யானைகளுக்குரிய சிறப்பு மருத்துவராக அறியப்பட்டார். தமிழக வனத்துறையில் யானைகளை பற்றி நன்கு அறிந்தவர் என்று ஆன பின்னர் எங்கே யானைக்கு என்ன பிரச்சனை என்றாலும் அவர்தான் செல்ல வேண்டும் என்ற நிலை வந்தது. இந்தியாவில் மட்டுமல்ல, ஒரு கட்டத்தில் உலகத்தின் பல நாடுகளில் உள்ள யானைகளுக்கும் அவர்தான் மருத்துவ ஆலோசகர். டாக்டர் கே யானைகளின் உடல்நிலையை பேணுவதற்காக உருவாக்கிய விதிகள்தான் இந்திய வனவியல் துறையின் கையேடாக இன்றும் உள்ளது. கிட்டத்தட்ட அதே குறிப்புகளின் இன்னொரு வடிவமே காசிரங்கா காண்டாமிருகங்களுக்கும் பயன்படுத்தப்படுகிறது என்கிறார்கள். ஒரு முறை முதுமலையில் ஒரு யானைக்கு கால் வீங்கி அது காட்டில் அலைவதாக தகவல் வந்தபோது டாக்டர் கேயுடன் நானும் வனத்துறை அதிகாரி என்ற முறையில் சென்றேன். காட்டுக்குள் அந்த யானை இருக்கும் இடத்தை குறும்பர் என்று சொல்லக்கூடிய மலைவாழ் மக்கள் ஏற்கனவே கண்டு வைத்திருந்தார்கள். அவர்களை ஏற்றுக்கொண்டு ஜீப்பில் காட்டுக்குள் நுழைந்தோம். அதுவும் பழங்கால குதிரை பாதைதான். நெடுந்தூரம் சென்ற பின் ஜீப்பை நிறுத்திவிட்டு நானும் டாக்டரும் காட்டுக்குள் சரிவில் இறங்கிச் சென்றோம். துப்பாக்கியுடன் இரு வனக்காவலர்களும் மற்ற பொருள்களுடன் இரு குறும்பர்களும் எங்களுடன் வந்தார்கள். உடலை அறுக்கும் வேய்மூங்கில் இலைகளை அகற்றி டாக்டர் கே முன்னால் சென்று கொண்டே இருந்தார். தரையில் உள்ள வேர் முடிச்சுகள் என் கால்களை தடுக்கின. 70 நெருங்கினாலும் டாக்டர் கே மிக கச்சிதமான உடல் கொண்டவர். காடு அவருக்கு மீனுக்கு கடல் போல. கொஞ்ச நேரத்தில் காட்டில் யானைகளின் எடி மெலிதாக வர ஆரம்பித்தது. யானைகள் ஏற்கனவே எங்களை கவனித்து விட்டன என்று தெரிந்தது. மெல்லிய யானை உருமல் கேட்ட புல்வெளியில் 12 யானைகள் கூட்டமாக நிற்பதை கண்டோம். எங்கள் கண்களை ஓட்டிய போது மேலும் 6 யானைகள் மூங்கில் புதற்குள் மேய்ந்து கொண்டிருந்தன. அவற்றின் அருகே 4 குட்டி யானைகளும் நிற்பது தெரிந்தது. டாக்டர் கே தன் கருவிகளை எடுத்து பொருத்தி கொண்டார். சிறிய துப்பாக்கி போன்ற ஒன்று. அதில் மாத்திரையே குண்டாக இருக்கும். யானையை கூர்ந்து தொலைநோக்கியால் கவனித்தார். அதன் எடையை அவதானிக்கிறார் என்று தெரிந்தது. எடைக்கு ஏற்பத்தான் அந்த யானைக்கான மயக்க மருந்தின் அளவை தீர்மானிக்க முடியும். அவர் முழுமையாக தனக்குள் மூழ்கி வேலை செய்வதை பார்த்து கொண்டிருந்தேன். கருவிகளை பொருத்தி கையில் எடுத்துக்கொண்டு, நீங்க இங்க இருங்க, நான் போய் பார்க்கிறேன் என்றார். அவரிடம் எதுவும் சொல்ல முடியாது என்று ஏற்கனவே நான் அறிந்திருக்கிறேன். அந்த யானை பெரிய மரத்தடிக்கு பக்கத்திலே நின்னுகிட்டு இருக்கு. கீழே விழுந்தா அடிபட்டுரும். அதை கொஞ்சம் சதுப்பு பகுதிக்கு கொண்டு வரணும். மற்ற யானைகள் விவரம் புரியாம ரெசிஸ்ட் பண்ணும் என்றார். யானைகளுக்கு தெரியுமா இந்த காயத்துக்கு காரணம் மனுஷங்க தானு என்று கேட்டேன். கண்டிப்பா, ரொம்ப நல்லா தெரியும் என்றார். மனிதனின் கீழ்மைகள் நாள்தோறும் வளர்வதின் சாட்சியாக யானைகளின் மரணங்கள் நிகழ்கின்றன. சுற்றுப்பயணம் என்ற பெயரில் காட்டுக்கு வரும் வசதியானவர்களும் படித்தவர்களும் குடித்துவிட்டு வெறியுடன் காட்டு மரத்தின் மீது வீசி எறியும் மது குப்பிகள் மிகவும் ஆபத்தானவை. மற்ற எந்த மிருகத்தை விடவும் யானைகளுக்கு மிக அபாயகரமானவை. யானையின் அடிக்கால் மணல் மூட்டை போன்றது. மரத்தடியில் கிடக்கும் குப்பியின் பாகங்கள் அதன் மகத்தான எடை காரணமாக பாதங்களுக்குள் முழுக்க புகுந்துவிடும். நடக்க நடக்க உள்ளே செல்லும்.
அதன் பின்னால் யானையால் நடக்க முடியாது. காயம் சீழ் வைக்கும். குருதி பாதைகளையோ எலும்பையோ அவை தொட்டுவிட்டதென்றால் அதன் பின் யானை உயிருடன் எஞ்சாது. ஆனால் உயிர் போற வழி இருந்தாலும் யானை அலறாது, துடிக்காது. கண் மட்டும் நல்லா சுருங்கி இருக்கும். உடம்பு அங்கங்க அதிரும். யானை சம்மதிச்சா அதுக்கு மயக்க மருந்து கொடுக்காம கூட அறுவை சிகிச்சை பண்ணலாம். அந்த அளவுக்கு பொறுமையா ஒத்துக்கிட்டு நிற்கும். என்ன ஒரு படைப்பு! கடவுள் அவரோட நல்ல நிலையில படைச்சிருக்கார் என்று சொல்லிக்கொண்டே டாக்டர் கே ஓடையை கடந்து இறங்கினார்.
நடுவே நின்ற பெரிய பிடியானை உரக்க பிளிறியது. அதை கேட்ட மற்ற யானைகளும் பிளிறின. அவை டாக்டர் கேயை நோக்கி திரும்பின. பிடி யானையின் காதுகள் வேகமாக அசைந்தன. தலையை வேகமாக குலுக்கியபடி டாக்டரை நோக்கி வந்தது. டாக்டர் கே அசையாமல் நின்றார். அது மேலும் தலையை குலுக்கி எச்சரிக்கை விடுப்பது போல
பிளிறிக்கொண்டு இன்னும் 2 அடி முன்னால் வந்தது. யானை தலையை குலுக்கினால் அது எச்சரிக்கிறது, தாக்குவேன் என்றுதான் அர்த்தம். என் இதய துடிப்பை என் காதுகளில் கேட்டேன். டாக்டர் கே அசையாமல் சில நிமிடங்கள் நின்றார். யானையும் அசையாமல் நின்றது. டாக்டர் கே மேலும் முன்னே சென்றார். இப்போது அந்த யானை நெருங்கி வந்தது. ஆனால் தலையை குலுக்கவில்லை. மத்தகத்தை நன்றாக தாழ்த்தியது. அதுவும் எச்சரிக்கை அடையாளம்தான். பல மணி நேரம் நீடித்த இக்காட்சியின் முடிவில் அந்த பிடி யானை பின்வாங்கியது. அதனை பின்பற்றி அனைத்து யானைகளும் மூங்கில் கூட்டங்களுக்குள் சென்றன. டாக்டர் கே கையை தூக்கி எங்களை வரும்படி சைகை காட்டினார். நானும் பிறரும் ஓடைக்குள் இறங்கினோம். வனக்காவலர்கள் பின்னால் தங்கிவிட நானும் குறும்பர்களும் முன்னால் சென்றோம். பாதிக்கப்பட்ட யானை சட்டென்று சாய்ந்திருந்த மரம் அதிர நிமிர்ந்து எங்களை நோக்கி வந்தது. அதன் பின்னங்கால் வீங்கி மற்ற கால்களை விட 2 மடங்காக இருந்தது. அதை கிட்டத்தட்ட இழுத்துதான் அது முன் நகர முடிந்தது. அது 4 அடி முன்னால் வந்ததும் டாக்டர் அதை சுட்டார். மாத்திரை அதன் தோலுக்கு மேல் பதமான சதையில் புதைந்ததும் யானை உடல் அதிர்ந்து அப்படியே நின்றது. காதுகளை அசைப்பது நின்றது. அதன் அசைவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தது. முன்காலை கொஞ்சம் வளைத்து ஆடியது. சட்டென்று பக்கவாட்டில் சாய்ந்து சேற்றை அரைந்து புல்மேல் விழுந்தது.
துதிக்கையின் நுனியால் எங்களை வாசம் பிடித்த பின் யானை அசைவிழந்தது. டாக்டர் கே யானையின் அருகே அமர்ந்து சுறுசுறுப்பாக வேலையை தொடங்கினார். நான் அவருக்கு உதவினேன். காடுகளுக்குள் மற்ற யானைகள் எங்களையே கூர்ந்து நோக்கி கொண்டு நிற்பதை உணர்ந்தேன். யானையின் காலில் பாதி கண்ணாடி குப்பி ஒன்று முழுமையாக உள்ளே ஏறியிருந்தது. அதை சுற்றி சீல் கட்டி பொறுக்கோடி இருந்தது. கத்தியால் டாக்டர் கே அந்த பொறுக்கை வெட்டி சீழ்பட்ட சதையை முழுக்க சிறிய கோடாலி போன்ற கருவியால் வெட்டி எடுத்தார். ஆழ பதிந்திருந்த கண்ணாடி குப்பியை எடுத்து எறிந்தார். ஒரு வாரம் கூட ஆகல, பொழைச்சது என்றார். தலையணை அளவுக்கு பஞ்சை எடுத்து அதில் மருந்தை நனைத்து உள்ளே திணித்து இறுக்கி வைத்து பெரிய துணியொன்றால் சுற்றி கட்டினார். அதன் பசை இறுக்கமாக ஒட்டி கொண்டது. அதன் காலில் கூடார துணி போன்ற தோலின் மீது சிறிய எவர் சில்வர் கிளிப்புகளை குத்தி இறுக்கி அதனுடன் துணியை சேர்த்து ஒட்டி கட்டி இறுக்கி முடித்தார். அதன் மேல் கீழே கிடந்த கரிய சேற்றை அள்ளி நன்றாக பூசி மூடினார். யானையின் காதில் அதை திரும்பவும் கண்டுபிடிப்பதற்கான சிக்னலர் கம்மலை குத்தி அணிவித்துவிட்டு எழுந்தோம். மறைந்திருந்த யானைகள் ஒவ்வொன்றாக தரையில் கிடந்த யானையை சூழ்ந்து கொண்டன. துணியை துதிக்கையால் தடவி பரிசோதனை செய்து பெரிய யானை மெல்ல பிளிர மற்ற யானைகளும் அதனைத் தொடர்ந்து பிளிரின. ஒரு குட்டி யானை மட்டும் மஞ்சனத்தி மரத்தின் அடியில் நின்று காதுகளை முன்னால் தள்ளி எங்களையே பார்த்தது. துணிக்கட்ட அவுத்ராதில்ல என்றேன். அதுக்கு தெரியும், ஆனா யானைக்கு பொதுவா வெள்ளை நிறம் பிடிக்காது. சேறு பூசலைன்னா நிம்மதி இல்லாம காலை நோண்டிக்கிட்டே இருக்கும் என்றார். குணமாயிடுமா என்றேன். அநேகமாக 15 நாட்கள்ல பழையபடி ஆயிடும். யானையோட ரெசிஸ்டன்ஸ் பயங்கரம். சாதாரண ஆன்டிபயாட்டிக் கூட அபாரமா வேலை செய்யும் என்றார். மீண்டும் டாப் ஸ்லிப்புக்கு காரில் திரும்பும்போது டாக்டர் கே, என்ன ஒரு அற்புதமான படைப்பு! என்னைக்காவது தமிழ்நாட்டுல யானை இல்லாம போனா அப்புறம் நம்ம பண்பாட்டுக்கே என்ன அர்த்தம் என்றார். அடுத்த முறை அவரை யானை முகாமில் சந்திச்சேன். அவர் வந்ததும் 48 துதிக்கைகள் தலைக்கு மேல் எழுந்து அவரை வரவேற்றன. அவர் அவற்றுடன் கொஞ்சியபடி குலவியபடி வேலைகளில் மூழ்கினார். ஒவ்வொரு யானையாக பார்த்து பரிசோதனை செய்து அறிக்கைகளை தயாரித்துக் கொண்டிருந்தார். அவர் சொல்ல சொல்ல நான் எழுதினேன். நடுவே ஷெல்லி, கொஞ்சம் கம்பன், கொஞ்சம் பரணர் பற்றி பேசினார். வனத்துறை அதிகாரி என்பதை மறந்த நான் மெல்ல மெல்ல அவரின் உதவியாளராகவும் ரசிகராகவும் மாணவராகவும் மாறிக்கொண்டிருந்தேன். ஒரு நாள் அவர் வீட்டுக்கு சென்றதுமே அவர் எழுதி வைத்திருந்த பெரிய ஆய்வேட்டை எடுத்து நீட்டினார். படிச்சு பாரு என்றார். அவருடன் பேசிக்கொண்டே இருந்ததில் இருட்டிவிட்டது. கிளம்புறியா? வேணும்னா இங்கே தங்கிக்கோ என்றார்.
அசதியாக இருந்ததால் நான் படுத்துக்கொண்டே படித்தேன். டாக்டர் இரவு உணவை அரை மணி நேரத்தில் சமைத்தார். இருவரும் அமைதியாக சாப்பிட்டோம். கோயில் யானைகளை காட்டுக்குள் கொண்டு வந்து பராமரித்து திருப்பி அனுப்புவதற்கு உண்டான செயல் திட்டத்தை பற்றி விளக்கி கொண்டிருந்தார். இரவு 10 மணிக்கு களைப்பு காரணமாக நானும் படுத்து தூங்கிவிட்டேன். மீண்டும் விழித்தபோது அறையில் வெளிச்சம் இருந்தது. டாக்டர் கம்பளி சட்டையை போட்டுக் கொண்டிருந்தார். வெளியே ஏதோ சத்தம் கேக்குது, யானை வாசமோ அடிக்குது என்றார். யானை கூட்டம் வந்திருக்குமோ என்றேன். வழக்கமா இந்த பக்கம் வராது, ஏதோ காரணம் இருக்கணும் என்று டார்ச்சை எடுத்துக்கொண்டார். நானும் கிளம்பினேன். ஆனால் அதற்குள்ளாகவே டாக்டர் கே யானையை பார்த்து விட்டிருந்தார். குட்டி 2 வயசுக்குள்ள இருக்கும் என்று அவர் சுட்டி காட்டிய இடத்தில் சில கணங்களுக்கு பின் நானும் அந்த யானை குட்டியை கண்டேன். இந்த வயசுல தனியா வராதே என்றார் டாக்டர். வா பாப்போம். இருட்டுல வெளிச்சத்தை அடிச்சா அதன் பின் சூழலை பார்க்க முடியாது என்பதால் இருட்டுக்குள்ளேயே சென்றோம். யானைக்குட்டி மெல்ல பிளிறியபடி துதிக்கையை தூக்கி மோப்பம் பிடித்தது. ஈசி ஈசி என்றார் டாக்டர். யானைக்குட்டி மெல்ல முன்னால் வந்தது. அது நொண்டுவது போல் இருந்தது. காயம்பட்டிருக்கு என்றேன். யானைக்குட்டி மீண்டும் நின்று ஜெர்சி பசு கத்தும் ஒலியில் பிளிறியது. மீண்டும் தள்ளாடியபடி முன் நகர்ந்தது. டாக்டர் என்னிடம் நில்லு என்று சொல்லிவிட்டு அருகே சென்றார். அது துதிக்கையை ஊசல் போல் வீசி தலையை வேகமாக ஆட்டி அவரை வரவேற்றது. அவர் அந்த யானைக்குட்டியை தட்டி தட்டி அமைதியாக்கினார். இவனை படுக்க வைக்கணும், இப்ப சொல்லி புரிய வைக்க முடியாது, போய் என்னோட கிட்ட எடுத்துக்கிட்டு வா என்றார். நான் அறைக்குள் ஓடி சென்று அவரது பெரிய மருத்துவ பெட்டியை கொண்டு வந்தேன். டாக்டர் கே அதன் வாயில் ஊசி போட்டார். துதிக்கையை முன்னங்கால்களுக்கு நடுவிலிருந்து முன்பக்கம் வரை ஊஞ்சல் போல ஆட்டி முன்னும் பின்னும் உடலை அலைத்தது. ஆட்டம் தளர்ந்து மெல்ல பக்கவாட்டில் சரிந்து உட்கார்ந்து விழுந்து கால்களை நீட்டி படுத்தது. விளக்கு என்றார். நான் காட்டினேன். மறுபடியும் மதுக்குப்பி. இம்முறை அதன் கீழ் நுனி கால்களுக்கு வெளியே நீட்டி தெரிந்தது. யானை அதிக எடை இல்லாததினாலும் அதிக நாட்கள் ஆகாமல் இருந்ததினாலும் அது உள்ளே செல்லவில்லை. டாக்டர் அதை பிடித்து இழுத்து உருவினார். குருதி அவர் கையை நனைத்தது. கையை உள்ளே விட்டு மதுக்குப்பியின் பாகம் ஏதும் இல்லை என்பதை உறுதி செய்து பஞ்சை மருந்தில் நனைத்து உள்ளே செலுத்தி கட்டினார். ஒரு மணி நேரத்துல எந்திரிச்சிருவான், காலையில முதுமலைக்கு திரும்பி போயிடுவான் என்றார் கே.
முதுமலைக்கா என்றேன். ஆமா, அங்கிருந்து தானே வந்திருக்கான். நீயும் இவனை பார்த்திருக்க. 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நாம முதுமலையில ஒரு யானைக்கு இது மாதிரி தான் மதுக்குப்பி எடுத்தோமே, அப்போ அந்த பெரிய மஞ்சனத்தி மரத்தடியில நின்னது இவன் தான். அப்போ ரொம்ப சின்ன குட்டி என்றார். எப்படி தெரியும் என்றேன். ஏன் அங்க பார்த்த ஒரு மனுஷனை உன்னால திரும்பி பார்த்தா சொல்லிட முடியாதா என்றார். பின்னர் டாக்டர் கே எழுந்து கைகளை பஞ்சால் அழுத்தி துடைத்து காகித பைக்குள் போட்டார். அவ்வளவு தூரம் உங்களை தேடியா வந்திருக்கான், ஆச்சரியம் என்றேன். பாவம், நல்ல வழி இருந்திருக்கு. யானைகள் அடையாளங்களை கண்டுகிட்டு தேடி செல்வதை பற்றி நிறையவே கேள்விப்பட்டிருக்கேன். 300 கிலோமீட்டர் தூரம் கூட யானைகள் தேடி செல்வது உண்டு. அவை சிறு தகவல்கள் கூட மறப்பதில்லை என்றார். இருந்தாலும் ஜீப்பில் திரும்பி எங்களை ஒரு குட்டி யானை அத்தனை தூரம் தேடி வந்தது என்ன பிரமிப்பூட்டியது. நாங்கள் மீண்டும் வீட்டுப்படியை அடைந்ததும் டாக்டர் கே காட்டை உற்று பார்த்தார். இருளுக்குள் மெல்லிய இருளசைவுகள் உருவாகின. பெரிய யானை கூட்டமே அங்கே நிற்பதை காண முடிந்தது. நான் விளக்கை அடிக்கப் போனேன். வேண்டாம் என்றார் டாக்டர். என்னால் அந்த கால் ஊனமான யானையை அதன் மெல்லிய கோணல் கொண்ட நடையை வைத்து அடையாளம் காண முடிந்தது. அவை முன்னால் வந்து அரை வட்டமாக காதுகளை அசைத்து கொண்டு நின்றன. வந்து கூட்டிக்கிட்டு போயிடும் வா என்று டாக்டர் சொல்லிக்கொண்டே திரும்பிய போது சட்டென்று 20க்கும் மேற்பட்ட யானைகள், 20க்கும் மேற்பட்ட யானை பிளிரல்கள் ஒன்றாக இணைந்து பேரொளி எழுப்பின. என் உடல் சிலிர்த்து கூசி கண்கள் பொங்கி நிறைந்து வழிந்தன. நெஞ்சடக்க கை கூப்பியபடி ஒரு சொல் மிச்சமில்லாமல் மனமிழந்து நின்றேன். யானை கூட்டம் துதிக்கைகளை தூக்கி வீசி சேர்ந்து மீண்டும் மீண்டும் பிளிரின. ஆம், தேவ துந்துபிகள் முழங்கின. வான்முரசுகள் இயம்பின. யானைமுக வானவர்களின் புன்னகை நிறைந்திருந்தது. என்னை வா என்று சொல்லி உள்ளே சென்றார் யானை டாக்டர். யானை டாக்டர் குறும்புதினத்தின் சுருக்கப்பட்ட வடிவத்தை இதுவரைக்கும் கேட்டீர்கள். வேறொரு பாடத்தோடு மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றிகளுடன் விடைபெறுபவர் ஆசிரியர் தேன்மொழி.